இல்ல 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 இல்ல, வண்டி மைந்தன்ற வீடியோ ஒன்று வந்தது, அதை நீங்க உங்களுக்கு அனுப்பியிருந்தா கேட்டீங்களே.
நான் அந்த அந்த போட்டோவை பார்த்தாலே நான் ஒன்றையும் கேட்கிறேன், நான் கேட்கிறேன் இல்லை.
ஓ மோம் கேட்டான், நான் கேட்டேன்.
சொல்லுங்க, என்ன எடுக்க குறை சொல்றானேன்ட்டு அந்த போட்டோவை கண்டாலே பார்க்கிறேன் இல்லை நான்.
ஓகே, அந்த இல்ல இல்ல, ஓகே ஓகே. அந்த தளத்தை அதுல பாத்தீங்கன்னா
அண்ணா இத கேளுங்க கேளுங்க அண்ணா, இத கொஞ்சம் கேளுங்க.
கடைசியா பாத்தீங்கன்னா டாக்டர் ரகுராமன் அவர்கள் எல்லாத்தையும் கிழிச்சிட்டு கடைசியில பாத்தீங்கன்னா என்னையும் அதுல இழுத்துருக்கிறான். எப்படின்னா டாக்டர், அதாவது இந்தியாவில் இருக்கிற ரோ குரூப்ல இருக்கிற ஒருவர் டாக்டருக்கு பண உதவிகள் அவர் மூலமா தான் போகுதுன்று என்னையும் அதுல இழுத்துருக்கிறான்.
ம்
ஸோ இப்ப இது பார்த்தீங்கன்னா என்ன இழுத்திருக்கிறபடியாக நான் இதுல அவருக்கு ஒரு சவால் விடலாமோ?
விடுங்க, பிரச்சனை இல்லை. இப்போ பேருகளை சொல்லாம நீங்க விடுங்க.
என்னடா?
எனக்கும் அந்த மனம் பாறையில் நான் அவியலும் என்ன பற்றி எல்லாம் நேற்று எழுத்தெல்லாம் காய்ச்சிருக்கணுமா உண்டைக்கோ நேற்று காய்ச்சன்னு ஆக்கள் சொன்னவே எங்களுக்கு.
விடுங்க.
அவைகள் அப்படியான இதெல்லாம் பாவிக்கிற வந்து மிகவும் ஒரு நான் இதுவரைக்குமே வடிவான விஷயமா அவியலை பற்றி ஒன்றும் கதைக்கல. நாங்கள் ஒன்றை பற்றியும் போகிறோம் இல்லை. நாங்கள் பாட எங்கட பாடன்னு ஒன்று இருக்கிறா. அப்போ நேற்று வந்து ஒரு 240 250 மக்கள் வந்தாலும் வந்தால் உடனே இங்கே கணக்க வந்தேன்னு சொன்ன ஏன்னா திருப்பரங்குன்றத்தை நீ சிரித்தால் திருப்பதி மலை மீது எதிரொலிக்கும்ன்ற மாதிரி இங்கே ஏதாவது ஒன்று நடந்தால் அவியலுக்கு அங்கே வயிறறியும். அப்போ அதால் ஒன்றா கக்குறது வெளியே வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே
இல்லைன்னு சொன்னால் தளத்தை நடத்த இயலாது.
ஓகே
ஸோ நாங்கள் நீங்கள் சொல்கிறத சொல்லுங்க, உங்களோட மனசுல என்ன சொல்ல போறீங்களோ அதை சொல்லுங்க. அது என்ன இது உங்களோட தளம் சொல்லுங்க.
ஓகே. என்னண்டா? ஓகே, என்னுடைய அதாவது பார்த்தீங்கன்னா நான் வன்னி மைத தளத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த தளத்துல பார்த்தீங்கன்னா என்ன, அதாவது நான் ஒரு தனி ஒரு சிங்கமாக தான் நான் போனேன்.
ம்
ஸோ அந்த தளத்துல பார்த்தீங்கன்னா என்ன எதுவுமே கதைக்க விடல, என்னுடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்கலாம என்ன கதைக்க விடாம தான் அவங்க பண்ணிட்டு இருந்தவங்க.
ஆமாம்.
ஸோ நான் என்ன காய்ச்சாலும் அதில் பார்த்தீங்கன்னா என்ன கீழே இறக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்
இப்போ இந்த சுரேஷ் தளம் எங்களோட தளம்.
ம்
ஸோ வன்னி மைந்தருக்கு நான் ஒரு சவால் விடுறேன், உன்னால முடிஞ்சா நீ இங்க வா. என்னுடைய அதாவது உனக்கு டவுட் இருக்கு தானே, நான் தான் ரோ குரூப்ல இருந்து டாக்டர் அர்ஜுனாக்கு நான் பண உதவி செய்யறேன் நீ சொல்ற, அதை நீங்க வந்து நிரூபிக்காம உண்ட தளத்துல வச்சு நீ இப்படி எல்லாம் அவதூறாக என்ன பேசுறதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நீ ஒரு சரியான ஆம்பளை என்றால் முடிஞ்சா இந்த தளத்துக்கு வா, நான் உனக்கு சரியான பதில் சொல்றேன். இல்லாட்டி நான் ஒரு சிங்கமாக உன்னுடைய தளத்துக்கு நான் வாரேன், ஒரு ஆம்பளையா வாரேன்.
தயவு செய்து திலீப்பண்ணு, தயவு செய்து திலீப்பண்ணு அந்த ஆம்பளை என்றதை சொல்ல கேட்க, பொம்பளை சொல்லி விடுங்க நேரு.
வார்த்தை ஓ வார்த்தை இல்ல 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 அப்படி சொல்லாங்க. வார்த்தை பிரியோஜனம் அவைகளுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம்.
ஆம்பளை உண்மையா கத்த மாட்டாங்க கேட்கிறேன், பொம்பளை கத்துறது கேட்கிறேன், நேரு சொல்லுங்க.
சரியா?
ஓகே ஓகே, பொம்பளைன்னு சொல்றேனே, சரியா?
ஆம்பளை மரியாதை கெடுக்க கேட்கிறேன் தயவு செய்து.
நீங்க சொல்ற மாதிரி ஓகே. நீ ஒரு பொம்பளைண்டா, அதாவது பொம்பளைண்டா அது பொம்பளைகளுக்கும் அது இழுக்காயிருமில்ல. ஸோ ஓகே, ஒரு நான் பொம்பளைன்னு இழுக்கிறேன், அலியண்டே இழுக்கிறேனே.
ஆ அதுவும் சூப்பரா இருக்கு.
சரியா? நீ ஒரு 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 ஆளண்டா, ஒரு ஜென்மம் இருந்தா
வேணாம் வேணாம், விடுங்க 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 ஐயா, விடுங்க ஐயா, விடுங்க ஐயா, விடுங்க ஐயா.
சரி, ஓகே.
பொறுக்கலாது, இதுக்கு பிறகு பொறுக்கலாது.
நான் நீ ஒரு ஒரு ஆளண்டா உன்னுடைய தளத்துக்கு நான் தனியா வாரேன்.
அந்த நாயை பொறுக்கலாது, இந்த நாய்க்கு அடிக்கணும் சரியா.
உன்னுடைய தளத்துக்கு நான் வாரேன், தனியா வாரேன். நீ 100 பேர்ல 200 பேர்ல 1000 பேர் உன் தளத்துல வச்சிரு, நான் தனியா வாரேன். நீ கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லுவியாண்டா நான் வாரேன் உன்னுடைய தளத்துக்கு. உன்னால முடியுமான்னு எனக்கு பதில் சொல்லு. என்னுடைய நம்பர் தாரேன், 0775283832. என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணு, நான் வாரேன். இல்லாட்டி உனக்கு நான் கால் பண்றேன், நீ கூப்பிடு, நான் வாரேன். நீ உனக்கு அங்க என்ன கூப்பிட முடியாட்டி இந்த தளத்துக்கு வா, நான் உனக்கு சரியான பாடம் உனக்கு போயிட்டுறேன். சரியா? வன்னி மைந்தா, இதுதான் உனக்கு முதலும் கடைசியும். என்னுடைய தலைவனை நீ கேவலமாக திட்டிட்டு இருக்கிறாய், தேவையில்லாம அவதூறு பண்றாய். அதை நீ ஃபர்ஸ்ட் முதல் நிறுத்து. நிறுத்தாட்டி அதாவது இதுல சில பேர் பெரியவர்கள் எனக்கு சொல்லியிருக்கிற கட்டளை, உன்னுடைய தளத்துக்கு போகக்கூடாது, உன்னை அவதூறா பேசக்கூடாது. ஆனால் திரும்ப திரும்ப என்னை நீ அடிக்கிறாய். அதுக்காக தான் நான் இப்ப வந்திருக்கிறேன். நான் திரும்ப சொல்றேன், நீ இங்க வாரண்டா வா, இல்லை நான் அங்க வாரண்டா வாரேன். என்னுடைய தலைவனை நீ எப்பவும் நீ குறை சொல்லாம நீ உன்னுடைய பழியை உன்னை கக்குஸ்தலமா அதை நீ பண்ணிட்டு போ. நான் உன்னுடைய பக்கம் நான் வரமாட்டேன். நன்றி, வணக்கம்.